ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு AC offer.
உங்கள் சத்யா.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இண்டஸ்ட்ரியில, அதாவது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்சு இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்லாம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த வகையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்ன படம்லாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ மூலியமா பதிவு பண்ணியிருந்தேன். மறுபடியும் உங்களுக்காண்டி இன்னொரு தடவை சொல்றேன். பாஸ்கர் ஒரு ராஸ்கல், பாடம், பக்கா, தியா இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போது ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட 48 நாளைக்கு மேல ஸ்ட்ரைக் நடந்தது இல்லையா? அப்போ 32 படங்களுக்கு மேல ரிலீஸ் ஆகாம வெயிட்டிங்ல இருந்தது. அந்த படத்தெல்லாம் எப்படி ரிலீஸ் பண்ண போறீங்க, என்ன மாதிரி ஷெட்யூல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வாரம் நடந்த பிரஸ் மீட்ல தயாரிப்பாளர் சங்க தலைவர் நடிகர் விஷால் அவர்களிடம் கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஸ்ட்ரைக்கை நடத்திட்டு இருந்தோம். சோ இது ஸ்ட்ரைக்கில் தமிழ் சினிமாவை இன்னும் மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மத்திய அரசு எங்களுடைய ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டாங்க. ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. சோ இந்த கேள்விக்கு, அதாவது எப்படி இந்த 32 படங்களை ஷெட்யூல் பண்ணி ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதற்கு விஷால் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க தனியா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சோ அங்க போய் தயாரிப்பாளர்கள்லாம் போய் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க ஒரு டேட் கொடுப்போம், அந்த டேட்ல தான் படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு படம் சென்சார் போயிருச்சு அப்படின்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய படம், ஒரு பெரிய ஹீரோவுடைய படம், இல்ல ஒரு பெரிய பேனர்ல ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது அப்படின்னா சோ அந்த படத்துக்கு முன்னுரிமை கொடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ அந்த ரூல்லாம் மாறி இப்போ என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, யாரு ஃபர்ஸ்ட் சென்சார் போய் கொடுத்து சென்சார் சர்டிபிகேட் வாங்கிட்டு வெளியே வராங்களோ அவங்களுடைய படம் தான் முதல் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு முறைப்படி தான் ரிலீஸ் பண்ண போறாங்களா. இதனை தொடர்ந்து அந்த 32 படங்கள் என்ன ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு என்ன டேட் கொடுத்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் அந்த படத்தினுடைய லிஸ்ட்டை மட்டும் ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த லிஸ்ட் இப்போ என் கையில இருக்கு. அதுல என்னென்ன படங்கள்லாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். பக்கா, பாஸ்கர் ஒரு ராஸ்கல், பாடம், தியா, இரவுக்கு ஆயிரம் கண்கள், மோகினி, டிக் டிக் டிக், கி, கோலி சோடா 2, இரும்பு திரை, இருட்டு அறையில் முரட்டு குத்து, ஒன்னு போதும் நின்னு பேசும், செமபோத ஆகாத, வல்லவனுக்கும் வல்லவன், காளி, கடைக்குட்டி சிங்கம், சர்வர் சுந்தரம், செம, ஒரு குப்பை கதை, மிஸ்டர் சந்திரமௌலி, விஸ்வரூபம் 2, காலா. இந்த படங்கள் தான் அந்த லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. சோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த வெள்ளிக்கிழமை எந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு டிரான்ஸ்பரண்டான தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொல்லும்போது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதைப்படி ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி, ஆக்டர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டா ரிலீஸ் பண்றாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதனை தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, நீங்க என்ன படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.